ஹாய் ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் தான் உங்களுடைய திருப்பூர் மாசி மரியா. இப்போ நம்ம எதை பற்றி பேச வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட ஃபேவரட் சீரியலு, அதாவது வந்து விஜய் டிவியில் ஓடிட்டுருக்கிற பாக்கியலட்சுமி சீரியலை பற்றி தான் நம்ம இப்போ பேச வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பித்த சீரியலு அஞ்சு வருஷமாக வெற்றிகரமாக போயிட்டுருக்குது. இப்போ அது முடிவுக்கு வந்துருச்சுங்கிற ஒரு செய்தி வந்திருக்குது. ப்ரோமோ வீடியோவில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்ன போ என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இனியா வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட போய் இப்போ இது பண்ண நிதிஷ்கிட்ட போய் பேச போகிறாங்க. அவங்கள வந்து தள்ளி விட்டுறாங்க. கைகலப்பு நடந்துருது. அதில் வந்து கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்தோனதையும் நிதிஷை போய் பக்கத்தில் போய் பார்க்க போகிறாங்க. அதில் வந்து மேய்ச்சி மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்குறாரு. அப்போ வந்து பார்த்து பார்க்குறாங்க, அதோடு நிறுத்தியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி அடுத்த எபிசோடில் தான் தெரியும். ஸோ நாடகம் வந்து முடிய போகுது, சீரியல் வந்து முடிய போகுது. ஸோ எல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி என்னுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, தோழர்களே, தோழிகளே, நான் உங்கள் திருப்பூர் மாசி மீடியா.